சுகர் வந்ததிலிருந்து இனிப்பான பழங்களை சாப்பிடுவதை நிறுத்திட்டீங்களா? நீங்கள் மட்டும் கிடையாதுங்க, உங்களை மாதிரியே சர்க்கரை வியாதி வந்த பல பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, சுகர் இருக்கிற எல்லா உணவுகளுமே டேஞ்சர் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஐந்து இயற்கையான பழங்கள் இருக்குதுங்க. நீங்கள் எந்த வித கவலையும் இல்லாமல் தாராளமாக இந்த ஐந்து பழங்களையும் சாப்பிடலாம். இந்த ஐந்து பழங்களையும் இனிப்பு தன்மை இருக்குது. ஆனாலும் இதை நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுடைய சுகர் ஏறாது. இந்த அற்புதமான ஐந்து பழங்களுமே உங்களுடைய சுகருடைய அளவை குறைக்க உதவுது. நான் இதை சும்மா சொல்லலைங்க, இது எல்லாமே விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். அந்த பழங்களை பற்றி நீங்கள் இதுவரைக்கும் தெரிஞ்சிக்கிறாத விஷயங்களை இந்த காணொலியில் தெரிஞ்சிக்க போகிறோம். அதை எப்படி சாப்பிட்டா நல்லது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறுபடியும் உங்களுடைய வாழ்க்கை இனிமையாக மாறப்போகுதுங்க. ஒருத்தருக்கு சுகர் வந்துருச்சுன்னாவே எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, பழங்கள் எதையும் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தான். ஆனால் அதில் உண்மை கிடையாதுங்க. மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நேச்சுரலாக நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான மெடிசின்ஸை விடுறாங்க. அதற்கு பதிலாக எனக்கு சுகர் இருக்குது, அதனால் நான் இந்த சுகர் ஃப்ரீ பிஸ்கெட்டை சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சாப்பிடக்கூடிய டொமேட்டோ கெச்சப் இருக்கு இல்லையா, இதில் கூட சுகர் இருக்குது. மைதால தயாரிக்கப்படுற உணவுகளில் சுகர் இருக்குது. ஆனால் இந்த உணவுகளை மறுபடியும் மறுபடியும் சாப்பிடுவாங்க. இயற்கையான பழங்களை விட்டுடுறாங்க. எந்த விதமான பழங்களையும் டயபெட்டிஸ் பேஷண்ட் சாப்பிடவே கூடாது அப்படிங்கிறது உண்மை இல்லைங்க. சில பழங்களை நீங்கள் சாப்பிடும் பொழுது அது உங்களுடைய கணையத்தை அற்புதமாக செயல்பட வைக்குது, இன்சுலினை சரியாக்குது, உங்களுடைய ரத்தத்தையும் சுத்திகரிக்குது. அது எந்தெந்த பழங்கள் அப்படிங்கிறத தான் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எந்த நேரத்தில் சாப்பிடணும் அப்படிங்கிறதும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு எந்த பழம் அதிகமாக பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல தெரிவிங்க. நீங்கள் என்ன நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பழங்களை என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். உங்களுடைய டயபெட்டிக் ஸ்டோரி இருக்கு இல்லையா, அதனுடைய ஹீரோவே இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் தாங்க. நீங்கள் சாப்பிட்ற எந்த உணவாக இருந்தாலும் சரி, அதில் இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் அதோட நம்பர் அதிகமாக இருந்துச்சுனாவே அது உங்களுடைய பிளட் சுகரை அதிகரிக்கும். எவ்வளவு அளவு இந்த கிளைசமிக் இண்டெக்ஸோடைய நம்பர் அளவு கம்மியாக இருக்குதோ அவ்வளவுக்கு உங்களுடைய சுகர் ஸ்பைக் ஆகாமல் இது குறைக்குது. அதனால் நீங்கள் சாப்பிட போகிற பழங்கள் எதுலேயுமே கிளைசமிக் இண்டெக்ஸ் நாற்பதுக்கு கீழே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி பழங்களை நீங்கள் சாப்பிடும் பொழுது சுகர் ஏறுது இல்லையா, அந்த பிரச்சனை இருக்காது. அந்த பழங்களிலிருந்து வரக்கூடிய சுகர் இருக்கு இல்லைங்களா, அது மெதுவாக உங்களுடைய பிளட்ல கலக்குது. இதனால் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீங்க. அதே சமயத்தில் உங்கள் உடம்பும் ஸ்டேபிளாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ இந்த ஜிஐ ஃபார்ட்டி கீழே இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்கூட்டரில் போகிற மாதிரி. அதுவே இந்த ஜிஐ செவன்ட்டிக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ரேஸ் காரில் போகிற மாதிரி.
நான் இப்போ இந்த ஐந்து பழங்கள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்ல போறேங்க. ஆனால் அது சாப்பிடுவதற்கு சில விதிமுறைகள் இருக்கு. நீங்கள் எந்த அளவு இந்த பழங்களை சாப்பிட போறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்க அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அதோட நீங்கள் இதை எப்படி சாப்பிட போறீங்க அப்படிங்கிறதையும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. சரி, இது எல்லாமே எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். முதலாவது இருக்கக்கூடிய பழம் பார்த்தீங்கன்னா கொய்யா பழம். சரி, இப்போ உங்களுக்கு கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா என்னன்னு தெரியும் இல்லையா? நாற்பதுக்கு கீழே இருந்தால் சேஃப்டி, எழுபதுக்கு மேலே இருந்தால் சாப்பிடக்கூடாது. கொய்யா பழத்தில் கிளைசமிக் இண்டெக்ஸ் இருபதுலேருந்து இருபத்தைந்து இருக்குது. இந்த பழம் நல்ல இனிப்பா கிரன்ச்சியா இருக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பழம் கொய்யா. சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னாவே நீங்க கண்டிப்பா சாப்பிட வேண்டிய ஒரு பழம் இந்த கொய்யா பழம். சரி, இந்த கொய்யா பழத்துல என்னென்ன இருக்குது? இதுல டயட்ரி ஃபைபர் இருக்குதுங்க. சுகரை உங்க உடம்புல எடுத்துக்கிற அந்த ப்ராசஸ் இந்த டயட்ரி ஃபைபர் ஸ்லோ ஆக்குது. இதுல வைட்டமின் சி அதிகமா இருக்குது. இந்த வைட்டமின் சி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்சுலின் செல் இருக்கு இல்லையா, அதனுடைய வீக்கத்தை இந்த வைட்டமின் சி குறைக்குது. என்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ எந்த விதத்துல உங்களுக்கு உதவியா இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இது அதிகரிக்குது. சாப்பிட்டு முடிச்ச உடனே உங்களுக்கு சுகர் டக்குன்னு ஏறுது இல்லையா, அதை தடுக்குது. சுகர் பேஷண்ட்டுக்கு எல்லாருக்குமே பொதுவாக இருக்கக்கூடிய அடுத்த பிரச்சனை கான்ஸ்டிபேஷன், அதையும் இது சரிப்படுத்துது. அடுத்ததா இப்போ எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பவுமே தோலோடு தான் சாப்பிடணும். ஏன்னா அதிகமான நார்ச்சத்து இந்த தோல் பகுதியில் தான் இருக்குது. நீங்கள் கொய்யா பழம் சாப்பிடும் பொழுது ரொம்ப பழுத்த பழமாக சாப்பிடாதீங்க. கொஞ்சம் மீடியமாக க்ரன்ச்சியாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி பழங்களை சாப்பிடுங்க. ஏதாவது ஒரு கேப்பில் உங்களுக்கு பசி எடுக்கும் பொழுது அந்த சமயத்தில் நீங்கள் இதை சாப்பிடலாம். உதாரணத்துக்கு ஈவினிங்கில் ஒரு நாலு டு அஞ்சு மணி அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் இதை சாப்பிடலாம். நீங்கள் முக்கியமான உணவுகளை சாப்பிடும் பொழுது அது கூடவே சேர்த்து இந்த கொய்யா பழத்தை சாப்பிடாதீங்க. பிளாக் சால்ட் இருக்குது இல்லைங்களா, அதுவும் அது கூடவே கொஞ்சம் புதினா இலையும் நசுக்கி இதோட சேர்த்து நீங்கள் சாப்பிடலாம். அடுத்ததா நாவல் பழம். இது ஒரு பழம் மட்டும் கிடையாதுங்க, இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு டயபெட்டிஸ்க்கான மருந்து. இதனுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் அளவு இருபத்தைந்துல இருந்து முப்பதுக்குள்ள இருக்குது. இதுல இருக்கிற ஜாமுன் அப்படிங்கிற ஒரு சத்து, நீங்க சாப்பிடக்கூடிய உருளைக்கிழங்கு, அரிசி இந்த மாதிரியான உணவுகள்ல இருந்து ஸ்டார்ச் இருக்குது இல்லைங்களா, அந்த ஸ்டார்ச் குளுக்கோஸா கன்வெர்ட் ஆகிறத ஸ்லோ ஆக்குது. இதுல அயன் சக்தி அதிகமா இருக்குதுங்க. இதனால ரத்த ஓட்டம் சீராகுது. இதுல இருக்கக்கூடிய கொட்டை இருக்குது இல்லைங்களா, அதை பொடியாக்கி கூட நீங்க தண்ணீர்ல கலக்கி சாப்பிடலாம். இதுவும் உங்களுடைய சுகர் லெவலை நல்லாவே குறைக்கும். சரி, என்ன விஷயத்துக்கு இந்த நாவல் பழம் உதவியா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி யூரின் போகணும் அப்படிங்கிற உங்களுக்கு ஃபீல் ஆகுது இல்லைங்களா, அந்த சென்சேஷனை இது குறைக்குது. இனிப்பு அதிகமாக சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த கிரேவிங்ஸை இது கண்ட்ரோல் பண்ணுது. உங்களுடைய கணையத்தையும் சிறுநீரகத்தையும் இது சுத்திகரிக்குது.
சரி, இப்போ நாவல் பழத்தை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு நாவல் பழங்கள் சாப்பிடலாம். இந்த பழங்களோட தயிர் சேர்த்து அதோட லவங்கம் பட்டையுடைய மேல் தோல் நீங்கள் சிறிதளவு தூவி இதோட சேர்த்து ஒரு ட்ரிங்க் மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் காலை வேளையில் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய சுகரை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். அடுத்த பழம் பேரிக்காய். இதனுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் அளவு முப்பத்தெட்டு இருக்குதுங்க. இப்போ இந்த பழத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பெட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சத்து இருக்குது. இது ஒரு ஃபைபர். பெட்டின் உங்களுடைய டைஜஷனை ஸ்லோ பண்ணுதுங்க. இதனால உங்களுக்கு அடிக்கடி பசி ஏற்படாது. அடுத்ததா இதுல இருக்கக்கூடிய ஃபிளாவனாய்ட்ஸ் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்குது. நீங்க உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா சுகர் அதிகமாகுது இல்லைங்களா, அதை இந்த பழம் குறைக்குது. உங்களுடைய லிவரையும் கணையத்தையும் இது குணப்படுத்துது. இதை எப்படி சாப்பிடுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதையும் நீங்க தோலோடு தாங்க கண்டிப்பா சாப்பிடணும். இந்த பழத்தை நீங்க சாப்பிடும் பொழுது நல்லா கட் பண்ணி அதுல லெமன் ஜூஸ் பிழிந்து விட்டு அதுல சீரகத்தூளை நீங்க தூவி இதோட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்ததா எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச இழந்த பழம். இந்த இழந்த பழத்துடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் இருபதுல இருந்து இருபத்தைந்துக்குள்ள இருக்குதுங்க. இதுல கேலிக் ஆசிட் இருக்குது. இந்த கேலிக் ஆசிட் இருக்குது இல்லைங்களா, உங்களுடைய கணையத்துல உள்ள செல்களை புதுப்பிக்குது. இதுல நேச்சுரல் ஆல்கனாய்ட்ஸ் இருக்குது. இது உங்களுடைய சுகரை கண்ட்ரோல் பண்ணுது, பசி எடுக்காம உங்களை பார்த்துக்குது. அது மட்டும் இல்லாம இதுல அயன் அதிகமா இருக்குது, வைட்டமின் ஏவும் நிறைஞ்சு இருக்குது. இன்சுலின் பயணம் பண்ணக்கூடிய அந்த வழித்தடங்களை உறுதியாக்குது. நரம்புகளில் ஏற்படக்கூடிய வலியை குறைக்குது. மரத்து போய் இருக்கிற சென்சேஷன் இருக்குது இல்லைங்களா, அது வராம பாதுகாக்குது. இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு இருந்து எட்டு பழம் ஈவினிங் சமயத்துல நீங்க சாப்பிடலாம். இதை நல்லா காய வச்சு பவுடர் ஆக்கி இது கூடவே இஞ்சி சாறு இருக்குது இல்லைங்களா, அதை கலந்து சாப்பிடலாம். இது மாதிரி தினமும் நீங்க ஒரு டீஸ்பூன் அளவு சாப்பிட்டாலே போதும். மோர்ல கூட கலந்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சிறுதானியங்கள்ல கஞ்சி ஏதாவது நீங்க செஞ்சீங்கன்னா அது கூட இந்த பொடியை தூவி நீங்க சாப்பிடலாம். அடுத்த பழம் வந்து முலாம் பழம், அதாவது மஸ்க் மெலான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுல கிளைசமிக் இண்டெக்ஸ் முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பதுக்குள்ள இருக்குது. இந்த பழத்துல என்னென்ன சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நேச்சுரலாவே நம்மளுடைய சுகரை பேலன்ஸ் பண்ணுது. இதுல இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் உங்களுடைய இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்குது. உங்க உடம்ப இது நல்லா கூல் பண்ணுதுங்க. நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடணும், ஸ்வீட் சாப்பிடணும் அப்படிங்கிற கிரேவிங்ஸை குறைக்குது. இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை ஒரு பவுல் அளவு மட்டும் சாப்பிடலாம். இதை நீங்க மதிய உணவு சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு சாப்பிடலாம். இந்த பழத்தை நீங்க சாப்பிடும் பொழுது பட்டையுடைய தோல் இருக்கு இல்லைங்களா, அதை தூவி நீங்க சாப்பிடலாம். அல்லது சியா விதைகளை ஊற வைத்து அதையும் நீங்க இதோடு சேர்த்து சாப்பிடலாம். இப்படி நீங்க சாப்பிடும் பொழுது இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். சுகர் வந்துருச்சுன்னா அந்த சுகர் உங்களுடைய லைஃபை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நீங்க இயற்கையோட உதவியோடு சரியான உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட்டீங்கன்னா நீங்க மகிழ்ச்சியாகவும் பயம் இல்லாமையும் உணவுகளை சாப்பிடலாம். உங்களுக்கு சுகர் இருக்குன்னா அது உங்களுடைய எதிரி கிடையாதுங்க. நீங்க எந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்கீங்க அப்படிங்கிறது தான் இங்க கவனிக்க வேண்டியவை. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. மீண்டும் இது போன்ற நல்ல ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.